Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு கட்சிக்குள்ள, அது எந்த கட்சியா இருக்கட்டும், அந்த கட்சிக்குள்ள பொய் பேசுறவங்க ஆங்காங்கே இருப்பாங்க. ஆனா பாருங்க, ஒரு கட்சி ஒட்டுமொத்தமா பொய் பேசுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க. விஜய் கட்சி இருக்கு இல்லைங்களா, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தப்பு, அப்படிலாம் வைக்கக்கூடாது. அந்த பேரை உடனடியாக மாற்றி கிரிமினல் வெற்றி கழகம்னு வச்சுக்கோங்க, அதுதான் பொருத்தமா இருக்கும். ஏன் தெரியுங்களா? அதை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக நடிகர் விஜய் தலைமையில் பிரம்மாண்டமாக மகாபலிபுரம் ரெசார்ட்டில் நடத்தி முடிக்கப்பட்ட ஆறுதல் வழங்கும் விழா. நடிகர் விஜய் தலைமையில் நடத்தி முடிக்கப்பட்ட அந்த பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழாவை குறித்து ஏற்கனவே நம்ம 2 காணொலிகள் ஆதாரபூர்வமாக விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலிகளை இதற்கு முன்பாக பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. கிட்டத்தட்ட 30-32 நாட்கள் தலைமறைவு என்கின்ற வனவாசத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு புத்துலேருந்து எந்திரிச்சு ஒவ்வொருத்தரா வெளியே வர மாதிரி முதல்ல அருண்ராஜ், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் விஜய், இப்ப நிர்மல்குமார், அடுத்து ராஜ்மோகன். தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இந்த வழக்கு விசாரணை இருந்த வரைக்கும் எல்லாருமே தலைமறைவா இருந்தாங்க, பயந்து போயிட்டு. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட நொடியில் இருந்து தலைமறைவாக இருந்தவங்க எல்லாரும் பாருங்க வெளியே வந்தாங்க. அதோட அர்த்தம் என்னங்க? தமிழ்நாடு காவல்துறை மேல இருக்கிற பயம் எங்களுக்கு சிபிஐ மேல இல்லை. நாங்க வச்சதுதான் சட்டம், நாங்க சொல்லி தானே பாருங்க சிபிஐக்கு மாத்தினாங்க. சிபிஐ எங்க பாக்கெட்ல, எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது நாங்க சொல்லலைங்க. நாங்க போய் அதே போல சொல்லுவோமா பொது வெளியில கேமராவுக்கு முன்னாடி? அவங்களோட எண்ணம் அதை போல. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட நொடியோடு பாருங்க டக்குன்னு எல்லாரும் வெளியே வராங்கன்னு சொன்னா அதோட அர்த்தம் அதுதானே. சரி, அது ஒரு ஓரமாகட்டும். சிபிஐ விசாரணை பார்த்து எங்களுக்கு பயம் கிடையாதுன்னு சொல்றது, ஏன்னா அதற்கு அர்த்தமும் இருக்கு இல்லைங்களா? சிபிஐ விசாரணை தொடங்கி இது வரைக்கும் இந்த வழக்குல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது. ஆனா பாருங்க எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்குன்றதை மட்டும் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதோடு சேர்த்து விஜய் கட்சி தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்றதையும் சேர்த்து விஜயோட உண்மை முகத்திரைய இந்த காணொலியில கிழிக்க போறோம் ஆதாரபூர்வமாக. கீவேகா தலைமறைவாக இருந்தவங்க வரிசையில ஒவ்வொருத்தரா வெளியே வந்ததுல சிடிஆர் நிர்மல்குமார் நேற்று தினம் பிரஸ் மீட் கொடுத்தாரு இல்லைங்களா? இந்த பிரஸ் மீட்டை நண்பர்கள் பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க.
நாங்கள் முதல் நாளே கண்டிப்பாக மக்களை சந்திக்க நானும் என்னுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய பொதுச் செயலாளர் அனைவரும் அங்கே கரூருக்கு வெளியிலே காத்திருந்தோம். ஆனால் அதற்கான அனுமதி எங்களுக்கு கரூர் செல்ல உள்ள ஊருக்குள்ள செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அதில் கிட்டத்தட்ட 2:30 மணி 3 மணி வரைக்கும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கோம். 2:30 3 மணி வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம். அதற்கு பின்னர் எங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அனைத்து ரோடுகளும் தடை செய்யப்பட்டது. உள்ளே யாரும் அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. எந்த கொடி கட்டிய வண்டி, அதாவது தமிழக வெற்றிக் கழகம் கொடி கட்டிய எந்த வண்டியும் வாகனமும் காவல்துறை உள்ளே அனுமதிக்கவில்லை. அனைத்து நிர்வாகிகளும் தாக்கப்பட்டார்கள். அனைவரும் தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள்.
பாத்தீங்களா? நம்ம என்னங்க 1940ல வாழறோமா, 80ல வாழறோமா? ஏதாவது ஒரு விஷயம் நடந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னா மறுநாள் காலையில் வெளிவருகின்ற பத்திரிகை வாயிலாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது விஞ்ஞான காலம், மீடியா உலகம். ஒரே செகண்ட்ல இருந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு ட்விட்டை தட்டி விட்டாலே உலகம் முழுக்க போய் சேரக்கூடிய இந்த சோசியல் மீடியா உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நாங்க உள்ள போனோம், ட்ரை பண்ணோம், ஆனா பாருங்க எங்க யாரையும் உள்ள விடவே இல்லைன்னு என்னைக்கு சொல்றாங்க? 30-32 தினங்கள் கழித்து. இது அன்னைக்கே சொல்லிக்கலாம் இல்லைங்களா? நாங்க உள்ள போனோங்க, ட்ரை பண்ணோங்க, உதவி செய்வதற்கு எங்க யாரையும் உள்ளவே விடலைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே? ஒரே ஒரு போன் போட்டு எல்லா பிரஸும் ஓடி வாங்க அப்படின்னு சொன்னா உடனே ஓடி வந்திருக்க போறாங்க. பாருங்க பாருங்க, நாங்க தான் பாதிப்பை ஏற்படுத்தணும் வேமா சூசோ இல்லாம, ஆனால் எங்களால் பாதிப்படைந்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு உள்ள போறோங்க, உள்ள விட மாட்டாங்க, பாருங்க பாருங்கன்ட்டு அன்றைக்கே பிரஸ் மீட்டு கூட்டி சொல்லிக்க வேண்டியதானங்க. விஜய் தான் தடுத்துட்டாங்க, வேண்டாம் வேண்டாம் வராதீங்க, நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமா கூட்டினோம், இன்னும் சென்சிட்டிவ் இஷ்யூ ஆயிடும், அதனால நீங்க தப்பிச்சு ஓடி போயிடுங்கன்னு சொன்னதாக. அதுவும் பாருங்க 16 தினங்கள் கழித்து இதே போல காவல்துறை அதிகாரிகள் விஜய் கிட்ட சொன்னதாக தகவல்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. பாருங்க 30-32 தினங்கள் கழித்து இதை போல சொல்ற நீங்க அன்றைக்கே சொல்லிருக்க வேண்டியதானே? அன்றைக்கு நீங்க சொல்வதற்கு எது உங்களை தடுத்தது? சம்பவம் நடந்த அந்த செகண்டே விஜய், அந்த கட்சியோட தலைவர் விஜயிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்து நிர்வாகிகளிருந்து எல்லாருமே ஓடி ஒளிஞ்சு எங்கேயோ தலைமறைவாக இருந்துட்டு இன்றைக்கு பாருங்க ஏதோ சூப்பர் ஹீரோ சூப்பர்மேன் ரேஞ்சில ரீல சுத்துறாங்க. அப்படி சுத்தும் போது எப்பேற்பட்ட அநியாய அக்கிரமான கொச்சைப்பட்டுற மாதிரி பேசியிருந்தாரு பாருங்க.
அந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நடந்த நாடகங்கள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு நாடகத்தையும் பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு இடத்தையும் பார்த்திருப்பீங்க. எத்தனை அமைச்சர்கள் வந்து உடனே நாடகம் நடத்துகிறார்கள்
பாத்துக்கோங்க. பாதிப்பை ஏற்படுத்திட்டு அங்க நூத்துக்கணக்கான உயிர்கள் போராடிட்டு இருக்கு. எவ்வளவு உயிர் உயிரோட இருக்கு, எவ்வளவு உயிர் போச்சுன்னு தெரியல. இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற சினிமா ஹீரோ விஜயில இருந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே ஓடி போன இவங்க ஏதோ ஹீரோ ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணுறாங்க. ஆனா பாருங்க, இவர்கள் ஏற்படுத்திய பாதிப்பை சரி செய்வதற்காக கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முதல்வர் உட்பட எல்லாரும் ஓடி வந்தவங்க டிராமா காரணங்களாம். இப்படி ரீலா கட்டி விட்டு இருக்கும் போது டக்குன்னு பாருங்க, பிரஸ் மீட்ல ஒருத்தர் கேள்வி கேட்டாருங்க, இல்லைங்க தடுத்து நிறுத்தப்பட்டோம்னு சொல்றீங்களேங்க, நீங்க எப்படி அனுமதி வாங்கும் போது தடுத்து நிறுத்தப்பட்டீங்களா, அல்லது நீங்க வண்டியில வந்து நிற்கும் போது, அதாவது பாதிப்படைந்தவர்களை பார்ப்பதற்காக வண்டியில வந்து நிற்கும் போது தடுத்து நிறுத்தப்பட்டீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க.
நீங்க காத்திருந்து அனுமதி கிடைக்கலன்னு சொல்றீங்க.
அதுக்கா
உங்களுடைய வாகனத்தை போலீசார் தடுத்து உங்களை அனுமதிக்கலையா, இல்ல நீங்க போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா போறதுக்கு?
இல்ல எங்களுடைய இல்ல அது நான் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம், உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். நான் என்னன்னா இதோட இந்த கரூர் சம்பந்தப்பட்ட நீங்க எதுவும் இதுக்கு மேலேயே நம்ம பேச வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பாக இதை தொடர்ந்து
பாத்தீங்களா, சம்பந்தமே இல்லாம அவர் என்ன கேட்டாரு, அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணும்? இதை போல அனுமதி வாங்கும் போது தடுத்து நிறுத்தப்பட்டோம், உள்ள வரும்போதே கரூர்லயே எங்களை கழுத்தை போச்சு வெளியே தள்ளாங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வீடியோ ஆதாரம் கொடுக்கணும் இல்லைங்களா? எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் இருக்கு. இவங்க உள்ள வரும்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் அப்பயே வீடியோ எடுத்து பிளாஷ் பண்ணிப்பாங்க இல்லைங்களா? இல்ல. அதனால பாருங்க, கேட்ட கேள்வி ஒண்ணு, இவர் சமாளிக்கிற பதில் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குது, நாங்க அங்க சொல்லிக்கிறோம் அப்படின்ட்டு. அப்போ கால் மணி நேரமா ரீல கழட்டி விடும்போது தெரியலீங்களா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குதுன்ட்டு? அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது, விஜய் கட்சி தமிழ்நாட்டிற்கு எப்பேற்பட்ட ஆபத்தானது என்பதை வேற யாரும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெளிநாட்டுல இருந்து FBI எல்லாம் கூட்டிட்டு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க,
இப்போ வரைக்கும் 41 பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் 41 பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க.
Note this point your honour. அது ஹைகோர்ட்டா இருந்தா your honour, supreme கோர்ட்டா இருந்தா லார்ட்ஷிப். Note this point.
நீங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களை யார்கிட்ட வேணா போயிட்டு விசாரிங்க, யார் வந்து வேணா விசாரிங்க. அது சுப்ரீம் கோர்ட் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அஜய் ரஸ்தோகியோட கமிட்டியோ அல்லது சிபிஐ அதிகாரிகளோ யார் வேண்டுமானால் வந்து விசாரிங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாரும் என் பக்கம்.
இப்போ வரைக்கும் 41 பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க.
இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க, தவளை தன் வாயால் கெடும், எங்க அப்பன் குதிரை கொள்ள இல்லைன்ட்டு இவங்க வாயாலே உண்மையை ஒப்புக்கொள்வது. சிபிஐ கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த சிபிஐ பதிவு பண்ண எஃப்ஐஆர்ல A1 Karur மாவட்ட டிவிகே செயலாளர் மதியழகன், A2 Bussy Anand, A3 Nirmal Kumar, இந்த 3 பேர் தான் பாருங்க எஃப்ஐஆர்ல ஃபர்ஸ்ட் ஃபைல் பண்ணி கரூர் மாவட்ட நீதிமன்றத்தை சப்மிட் பண்றாங்க. இந்த கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிஐ எஃப்ஐஆர் தாக்கல் செய்த கையோடு தான் பாருங்க விஜய் மகாபலிபுர சந்திப்பு ஆறுதல் வழங்கும் விழாவை ஏற்பாடு பண்றாரு. ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழாவில் ஆறுதலை மட்டும் வழங்கியிருந்தா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன நடந்ததுன்ட்டு விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையோட இறுதியில் தெரியும் உங்களுக்கு யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லி ஆறுதல் அனுப்பி வழி அனுப்பி வச்சா ஓகே. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறாங்க. நான் இப்போது 20 லட்சம் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், படிப்பு செலவு ஏற்றுக்கிறோம், மருத்துவ செலவு ஏற்றுக்கிறோம், உங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம், மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்ற பட்சத்துல யாராவது பாருங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கு எதிராக யாராவது சாட்சி சொல்லுவாங்களா? சிபிஐ விசாரணை நடக்கும்போது சொல்லவே மாட்டாங்க, சொல்லவும் கூடாது. ஏன்னா பாருங்க, ரஜினி ஒரு படத்துல டைலாக் சொல்லுவார் இல்லைங்களா, போடா ஆண்டவனே நம்ம பக்கம், கிட்டத்தட்ட அந்த மாதிரி போங்கய்யா போங்கய்யா, பாதிக்கப்பட்ட 41 குடும்பமே எங்க பக்கம் அப்படின்ட்டு அவர் தான் சொன்னார். நிர்மல்குமார் தான் ஓப்பனா சொன்னாரு.
இப்போ வரைக்கும் 41 பேரும் வந்து எங்களோட இருக்கிறாங்க.
சரி, பாதிக்கப்பட்டாங்க, விஜயால் பாதிக்கப்பட்டாங்க, விஜய் பாதிப்பை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எந்த வகையில பாதிக்கப்பட்டாங்க? தோ
என் பேர் சரஸ்வதிங்க. எங்கள் பையன் கடை வச்சுருக்கானுங்க. அவனும் உடம்பு முடியாதவனுங்க. இங்கே நாலாவது ராசு வேல்சாம்பரம் நாலாவது ராசுங்குது. காலையில் 10 மணிலேருந்து நிறைய பேர் 1 2 விஜய் வராங்க வராங்கன்னு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் கூட்டம் மணிக்கு ஒரு 10 பேர் 20 பேர் போகிறாங்க. 11 மணி ஆச்சு, 10 50 பேர் 100 பேர் தண்ணி தண்ணின்னு வந்தாங்க. அப்புறம் தண்ணி கொடுத்தோங்க. தண்ணி இருக்க வரலும் கொடுத்து தீர்ந்து போச்சுங்க. தண்ணி தீர்ந்து போச்சு, ஜூஸும் தீர்ந்து போச்சு. ரெண்டு மூணு பேர் 12 மணி 1 மணி ஆனால் எல்லாம் மயக்கமாக இருக்குங்க. வந்து இங்கே விழுவுறாங்க, அந்த வாசப்படியில் விழுவுறாங்க. கூட்டம் தாங்க முடியல. என்னால் உள்ளேருந்து ஒன்றுமே எடுத்து கொடுக்க ஜூஸ் தீர்ந்து போச்சுன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. ஃப்ரிட்ஜே திறந்து போட்டுருங்க, பார்த்துக்குங்க. அப்புறம் பைப் இருக்குதுங்க உள்ள, பாட்டில் பிடிச்சி பிடிச்சி கொடுத்தா 2-3 பேர் வாங்கி வாங்கி குடிச்சாங்க. ஒரு ஆள்னா அங்கேருந்து வந்தவர் மயக்கம் போட்டு வாசப்படியிலேயே விழுந்துட்டார். அங்கே 2 பேர் போய் படுத்துக்கிட்டாங்க. இந்த வாசப்படியில் போய் படுத்துக்கிட்டாங்க 5-6 பேர். 4 மணி ஆனால் கூட்டம் எங்களால் தாங்க முடியல. கடை சாத்தலாம்னு பார்த்தாலும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டாங்க. சரி, அது கூட போயிட்டு போகணும் கொடுத்துட்டோம்.
கடலை மிட்டாயி சிப்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறம் சாயங்காலம் அப்போ இந்த வராங்க அதான் வராங்கன்னா 7 மணி வரலாம் காணாம. அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் இதுக்குள்ளே வந்துச்சுங்க. என்னடா ஆம்புலன்ஸ்லாம் வருதுன்னா எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு போகிறவங்க வரவங்களாம் சொல்லிக்கிட்டாங்க. இங்கிருந்து ரோட்டுக்கு போக முடியல, வழியே தெரியல சில பேர்த்துக்கு.
பாத்தீங்களா? இதுக்கு யார் காரணங்க? போலீஸா, திமுகவா, உளவுத்துறையா, தமிழ்நாடு அரசா, செந்தில் பாலாஜியா? யார் காரணங்க? இப்போ விஜயை பார்ப்பதற்காக அங்க கூடியிருக்கிற கூட்டம், விஜய் தான் ஒரு கூட்டம் கூட்டுறாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த டைம்ல வருவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது அவர் வருவதற்கு பல மணி நேரங்களுக்கு முன்பாகவே ஒரு பொய்யான நேரத்தை கொடுக்குறீங்க, அதை நம்பி கூட்டம் கூட்டமா கூடியிருக்காங்க பல மணி நேரங்களாக. அப்படி கூடியிருக்கிற கூட்டத்துக்கு தண்ணீர் வழங்க வேண்டிய பொறுப்பு யார் பொறுப்புங்க? தமிழ்நாடு அரசு வழங்குமா தண்ணி? உளவுத்துறை வழங்குமா தண்ணி? போலீஸ் வழங்குமா? 13 வயது குழந்தையை இழந்த ஒரு தாய் அந்த சமயத்துல கூட விஜய்னு கூட சொல்ல மாட்டாங்க. சொன்னா பாருங்க அவருக்கு கெட்ட பேர் வந்துடும். விஜய் சார் மேல எங்கள் நாங்க குறைய சொல்ல மாட்டோம், எந்த தப்பும் கிடையாது, எங்களுக்கு செந்தில் பாலாஜியும் சிஎம் தான் பதில் சொன்னோம் அப்படின்னு அந்த சமயத்துல கூட 13 வயது தன்னுடைய குழந்தையோட உயிர் பறிபோன அந்த சமயத்துல கூட வேமா சூசோ இல்லாம விஜய் சார் மேல தப்பு இல்லைன்னு சொன்னா அப்போ தண்ணீர் வழங்காமல் போனது யார் தப்புங்க?
எங்க பையன் தான், எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
ஒரு கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு சொல்லும் போது அந்த கூட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க, அதுதான் அவர்களின் கடமை. ஆனா பாருங்க, ஏங்க அவங்க தான் தாகத்துல இருக்காங்கன்னு தெரியுது இல்லைங்களா? பல மணி நேரங்களாக சாப்பிடலன்னு தெரியுது இல்லைங்களா? உளவுத்துறை என்ன பண்ணியிருந்தாங்க? தண்ணி கொடுக்க வேண்டியதானே, சாப்பாடு கொடுக்க வேண்டியதானே, நீங்க தான் ஒண்ணுமே பண்ணலையே. யாருங்க? விஜய் கட்சியை சேர்ந்த கோமேஷா அதான் நினைக்கிறேன், கோமேஷ் தான். அந்த கோமேஷ் என்பவர் டிவியில உட்காந்து பேசியிருந்தாரு. அவர் பேசுனது பொறுக்க முடியாம தான் செந்தில்வேல் அவர்கள் இந்த மாதிரி பைத்தியக்காரங்கெல்லாம் பேச முடியாது எதிர்த்து போனாரு தந்தி டிவி டிபேட்ல. விஜய் கூட்டிய கூட்டத்திற்கு, விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக கூடிய கூட்டத்திற்கு இவங்க தண்ணி கொடுக்க மாட்டாங்களாம், அந்த பொறுப்பையும் உளவுத்துறை எடுத்துப்பாங்களாம். இந்த தண்ணீர் கொடுக்கிற பொறுப்புல இருந்து கூட பாருங்க இவங்க விலகி நிப்பாங்களாம். ஆனாலும் பாருங்க விஜய் சிஎம் ஆயிடுமா?
அவர் வந்து ஜெயிச்சு வர வேணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
சிஎம் தானே, ஏற்கனவே சொன்னோம், எந்த பொம்மை கடையில் விற்கிதுன்னு சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் காசு போட்டு சிஎம் பொம்மையை வாங்கி விஜய் கிட்ட கொடுத்துடலாம், தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு பண்ணிடலாம், தப்பு கிடையாது, சிஎம் பொம்மை தானே வாங்கி கொடுத்துடலாம். இந்த வீடியோவும் பாத்துருங்களேன்.
கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், மற்ற இளைஞர்கள் ஆகியோரை எல்லாம் தூக்கிவிடக்கூடிய அந்த காட்சியை நாம் திரையில பார்க்கலாம். அவ்வாறு தூக்கிதான் ஒரு 10க்கும் மேற்பட்டோரை அந்த இளைஞர் காப்பாற்றியிருக்கிறார். அது வீடியோ மூலமாக தெரிய வந்திருக்கின்றது.
பாத்தீங்களா? எங்களை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய விடாமல் போலீஸ் தடுத்துட்டாங்க. கரூர் பார்டர்லயே வச்சு எங்களை துரத்தி விட்டாங்க, அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ அந்த இடத்துல இந்த கட்சியோட தலைவன் விஜய் கண்ணுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய அக்கிரம அநியாயம் நடக்குது. இப்போ அந்த வேனை விட்டு கீழே இறங்கி வந்து உதவி செய்வதற்கு யார் தடுத்தாங்க? நீங்க கீழே இறங்கி எல்லாம் வரக்கூடாதுங்க. கீழே நடக்கிற அநியாய அக்கிரமத்தை மேலேயே இந்த வேனுக்கு மேலேயே இருந்து பார்த்து ரசிச்சினே தண்ணி பாட்டில தூக்கி போடுங்கன்ட்டு இந்த பழைய படத்துல எல்லாம் வில்லன்கள்லாம் தூக்கி போடுவாங்க இல்லைங்களா? காசெல்லாம் இறைப்பார் பாருங்க. துடிக்கும் கரங்கள் படத்துல ஜெய்சங்கர் அந்த நெரிசல்ல ஏற்பட்டு ஒரு சிறுவன் இறந்துருவார் அந்த படத்துக்குள்ள. அப்பதான் ரஜினி வந்து கோவப்பட்டு பழி வாங்கறதுக்கு வருவாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி அந்த மாதிரி வில்லன்கள் மாதிரியே நீங்க மேலேயே இருந்து தண்ணி பாட்டில தூக்கி போடுங்க, ரசிங்க, தப்பு கிடையாதுங்கன்னு எந்த காவல்துறை விஜய்க்கு அறிவுறுத்துனாங்க? ஏன்னா உசுரை காப்பாத்துறதுக்கு நாங்க உள்ள வந்தவங்க எங்களை தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடியே கட்சி தலைவன் விஜய் உட்பட எல்லா கண்ணுக்கு முன்னாடியே இவ்வளவு அநியாயக்கிரம் நடக்கும்போது இறங்கி வந்து தடுப்பதை யார் தடுத்தாங்க? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல போய் பார்த்து ஆறுதல் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம், குறிக்கோள். ஆனா பாருங்க, தமிழ்நாடு அரசு தடுக்குது, காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டுது. நாங்க அனுமதி கேட்டோம், மறுக்கப்பட்டது. என்ன மாதிரி அனுமதி கேட்டோம்? கிரீன் காரிடார் கேட்டோம். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் வரைக்கும் எந்த ஸ்பீட் பிரேக்கும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிட்டு அங்கிருந்து நேரா ஒரே ரோட்ல போய் நிக்கிற அளவுக்கு உண்டான அனுமதி கேட்டோம். வேமா சூசோ இல்லாம. அதே போல அனுமதி கொடுப்பாங்களா? அந்த மாதிரி ஒரு அனுமதி கேட்டங்க, கொடுக்கலங்க. அதனால பாருங்க, வேற வழியே இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல வரவழைத்து ஆறுதல் வழங்குறேன்னு சொல்ற விஜய் ஏன் இதெல்லாம் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணணுங்க? அந்த இடத்துல நீங்க வேன்ல நின்றுட்டு இருக்கும் போதே உங்க கண்ணுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் பாருங்க, ஹீரோ மாதிரி ஒரு காலை அந்த செவுத்து பக்கம் நிறுத்தி வச்சுக்கின்னு பாடி மொத்தத்தையும் கீழே இறக்கி எத்தனை பேரை மேல தூக்கி காப்பாத்துறாரு. அனுமதி கேட்டங்க, கொடுக்கலங்க, அதுக்காக வரலங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ப இதுக்கெல்லாம் அனுமதி யார்கிட்டும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. உங்க கண்ணுக்கு முன்னாடியே அவ்வளவு அநியாயம் நடந்துருக்குது. அந்த வேன்ல இருந்து குதிச்சு ஹீரோ மாதிரி காப்பாற்ற வேண்டியதானே? சினிமால பறந்து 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 அடிச்சு அடிச்சு காப்பாத்துறீங்க இல்லைங்களா? பறந்து பறந்து காப்பாற்ற வேண்டியதானே? யார் தடுத்தாங்க? விஜயோட ரசிகர்களே இவர் பண்ற அநியாய அக்கிரமத்தை பார்த்துன்னு பொறுக்க முடியாம கெட்ட வார்த்தையில திட்டினாங்க. ஆபாசமாக திட்டி கொஞ்சம் திரும்பி பாருங்கடான்னாங்க.
நெரிசல் ஏற்பட்டு நாங்க பின்னாடி ஊந்துருக்கிறோம்டா, கொஞ்சமா திரும்பி பாருங்கடான்னு சொல்லி ஒரு பக்கம் ஆபாசமா திட்டி கூப்பிடுறாங்க. ஆனா பாருங்க, திரும்பி பார்க்கல. வேற வழி இல்லாம அவரது கவனத்தை திசை திருப்புவதற்காக செருப்பு மட்டும் இல்ல, கையில கிடைக்கிறது எல்லாத்தையுமே தூக்கி அடிச்சிருக்காங்க. இவை அனைத்தும் விஜய்க்கு முன்பாகவே, விஜய் கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தடுக்க வேண்டாம் என்று யார் உங்களை தடுத்து வச்சிருந்தது? ஒரு அரசியல் கட்சி அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக அடுத்தவங்க மேல பழிய தூக்கி போடலாம் ஓரளவுக்கு. ஆனா பாருங்க, கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லா பழியும் தூக்கி அடுத்தவங்க மேலேயே போட்டுட்டு ஓட்டுற பொழப்பு என்ன மாதிரி பொழப்புங்க அது? என்ன மாதிரி பொழப்பு தெரியுங்களா? நீதி வெல்லும் என்கின்ற ஒரு பொழப்பு.
இந்த மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும். தலைவர் நீதி வெல்லும் சொன்னது கூட அதுதான். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படணும்.
யாரும் தெரியுதுங்களா? நம்ம ராஜமோகன் தான். நாங்கெல்லாம் பயந்து எங்கேயோ பதுங்கி இருந்தோம் 30 நாள் நினைச்சுக்கிறீங்களா? அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நாங்க அமைதியா இருந்தோம். நீதி வெல்ல வேண்டும் என்பதற்காக பொறுமை காத்து கொண்டிருந்தோம். இந்த நீதின்னு சொல்ற அந்த நீதிக்கு பின்னாடி உண்மையிலேயே நீதி வெல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்க கட்சி தலைவர் விஜயிலிருந்து ஒட்டு மொத்தமா எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சாதான் உண்மையான நீதி வெல்லும். மிக முக்கியமான ஒரு வழக்குல, எந்த வழக்குன்னு நாங்க குறிப்பிட்டு சொல்லுங்க, உதாரணத்துக்கு சொல்றோம், மிக முக்கியமான ஏதாவது ஒரு வழக்குல சம்பந்தப்பட்டவர்களை வெளியில் அனுப்புனா சாட்சியெல்லாம் கலைச்சிருவாங்கன்னு சொல்லி ஜாமீன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப பாதிப்பை ஏற்படுத்திய இவங்க எல்லாம் வெளியே தாங்கிறாங்க, விஜய் உட்பட வெளியே தான் இருக்கிறாங்க எல்லாரும். இருந்தாலும் இந்த வழக்கு விசாரணை சிபிஐ கைக்கு மாறிடுச்சு. மாறிய பிறகு சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கரூரில் இருந்து மகாபலிபுரம் அழைத்து சென்று ஆறுதல் வழங்குவதற்கு சிபிஐ கிட்ட அனுமதி வாங்கினாங்களா? அது எப்படிங்க அது? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சிபிஐ நாங்க விசாரிக்கிற, அப்படி விசாரிப்பதற்கு முன்பாகவே எப்படி நீங்க மொத்த பேரையும் கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் நாங்க பண்றோம்னு சொன்னீங்கன்னா அப்ப எப்படி உங்களுக்கு எதிராக நாங்க விசாரிக்கும் போது சாட்சி சொல்வார்கள்?
இது ஒட்டுமொத்தமா நீங்க சாட்சியை கலைப்பதை போல ஆகாதா? இது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சிபிஐ ஏன் இந்த சம்பவத்தை தடுக்கல? விஜய் மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு போய் ஆறுதல் வழங்கும் அந்த விழா சம்பவத்தை. அடுத்து சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும் அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டோட கமிட்டி சிபிஐ விசாரணை பண்ணுவாங்க. ஆனால் அந்த விசாரணை சரியான கோணத்தில் நடந்ததா? சரியான சாட்சிகளை விசாரிச்சாங்களா? இல்ல பொய் ஏதாவது சொன்னாங்களா? உண்மை இருக்கான்ட்டு அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பது பாருங்க அஜய் ரஸ்தோகி தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டியோட வேலை. அந்த அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி அனுமதி கொடுத்தாங்களா? ஏங்க இந்த மாதிரிலாம் தப்புங்க, சிபிஐ விசாரணை போயிட்டு நீங்க எப்படிங்க சாட்சியெல்லாம் கூட்டிட்டு போவீங்க? நீங்க இதெல்லாம் பெரிய குற்றம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, சட்டப்படி உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா தைரியமா சொல்றாங்களே, போடா பாதிக்கப்பட்ட குடும்பமே எங்க பக்கம் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் எங்க பக்கம் மட்டுமே பேச வேண்டும் என்பதற்காக இதே போல நீங்க அவங்களுக்கு வேண்டிய ஃபேவரை பண்றேன்னு நீங்க சொல்லும் போது, உத்தரவாதம் கொடுக்கும் போது, அப்படி நீங்க உத்தரவாதம் கொடுக்கிற உங்களை எப்படிங்க அவர்கள் காட்டி கொடுப்பார்கள்?
பொன்மாடை போத்தினா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க. சாதாரண பிறந்த நாளுக்கு கூட இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
எப்படிப்பா அந்த இடத்துல சம்பவம் நடந்தது? அது சும்மா போலீஸ் பாதுகாப்பு கம்மியாயிடுச்சுங்க. எப்படிங்க நெரிசல் ஏற்பட்டது? கூட்டத்துக்குள்ள சதி நடந்துச்சுங்க. யாருங்க உங்களை தள்ளி விட்டது? செந்தில் பாலாஜியோட ரவுடிசம் குரூப் உள்ளவன் தள்ளி விட்டதுங்க அப்படின்னு உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உண்டான சாட்சிகள் நீங்க தயாரிப்பதற்காக இதே போல நீங்க பண்றீங்களான்னு சொல்லி சிபிஐ நேரம் கேட்டு தடுத்து நிறுத்திருக்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் தப்புங்கன்னு சொல்லி ஏன் பண்ணலைங்க? என்ன கேள்விங்க இது? இந்த வழக்கு விசாரணை தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருக்கும்போது நாங்க எந்த அளவுக்கு பயந்து பதுங்கி அஞ்சி நடுங்கி ஒளிஞ்சு நின்றோம். இதே பாருங்க, அந்த வழக்கு விசாரணை சிபிஐ கைக்கு மாறின உடனே அடுத்த நொடி எல்லாரும் நாங்க காலரை தூக்கி விட்டுன்னு வெளியே வரும்போதே தெரியலீங்களா சிபிஐ விசாரணை எங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கும்னு சொல்லின்னு நாங்க சொல்லலைங்க, அவங்க தான் சொல்றாங்க. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாத்தின கையோடு தைரியமா வெளியே வந்ததோடு மட்டுமல்லாமல் சிபிஐ விசாரணை நிலுவையில் இருக்கும் போதே, சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே சாட்சிகளை கலைக்கும் விதமாக ஒட்டுமொத்தமான பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கரூரில் இருந்து மாமல்லபுரம் ரெசார்ட் வரைக்கும் அவங்கள கூட்டிட்டு வந்து ஆறுதல் வழங்குற விழாவை ஓப்பனா நடத்தும் போதே தெரியுது இல்லைங்களா எங்களுக்கு எங்கெங்க சிபிஐ விசாரணை மேல பயம் இருக்குன்ட்டு. அப்ப இந்த சிபிஐ விசாரணையை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய மோசமான முன்னுதாரணமாக அமைந்து விட்டது. ஏதாவது ஒரு சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, சொல்லவே கூடாது. ஏன் செய்யக்கூடாது? சிபிஐ விசாரணை இருக்கும் போதே தானே இவங்க இதே போல செஞ்சாங்க. அவங்க செய்யும் போது தப்புன்னு நீங்க சொல்லல, தடுக்கல. அப்ப நாங்க செய்யும் போது மட்டும் ஏன் தடுக்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது, நாங்க செய்வோம், நீங்க எங்களை தடுக்க கூடாது. அப்படி தடுக்கிற மாதிரி தான் நீங்க அவங்கள தடுத்துக்கணும். அவங்களை தடுக்கல இல்லைங்களா, எங்களை மட்டும் ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு பாருங்க. இந்த மோசமான முன்னுதாரணத்தை எடுத்து முன்னுதாரணமாக எடுத்து போடுவாங்க. நாங்களும் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 3 தினங்கள், இன்றோடு சேர்த்து 3 தினங்கள் இந்த பிரம்மாண்டமான ஆறுதல் வழங்கும் விழா நடந்து முடிந்து 3 தினங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சிபிஐ உள்ள வந்து சம்மன் கொடுத்து என்னையா என்ன சாட்சிகளை கலைக்க முயற்சி பண்றீங்களா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேள்வி கேட்பாங்கன்ட்டு. ஆனா பாருங்க கேட்கவே இல்லை.
இது எல்லாத்த விட மிக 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 முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு விஜய் கட்சி ஒட்டுமொத்தமா எப்பேற்பட்ட ஆபத்தானது எதை குறிப்பிட்டு சொல்றோம் தெரியுங்களா? ஓட்சோரி, ஓட்டு திருட்டு எவ்வாறு நடத்தப்பட்டிருக்கு என்பதை ஆதாரபூர்வமாக பிரஸ் கான்பரன்ஸ் கூட்டி ப்ரொஜெக்டர்லாம் வச்சு ஆதாரங்களை பதிவு பண்ணார் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு வேளை பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம் அனைத்தையும் இவர் போய் பார்க்காம எல்லாரையும் கூட்டிட்டு வந்து மாமல்லபுரம் ரெசார்ட்ல ஏற்பாடு பண்ணி தங்க வைக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு ப்ரொஜெக்டர்லாம் ஏற்பாடு பண்ணி ஓட்டு திருட்டை எப்படி அவர் போட்டு உடைச்சாரோ அதே மாதிரி பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைவரும் பாருங்க, இந்த ஹால்ல உட்காருங்க. இப்ப இந்த ஹால்ல ஒரு ப்ரொஜெக்டர்ல வீடியோ போடுவாங்க, அந்த வீடியோ பாருங்க. பார்த்த பிறகு யார் மேல தப்பு இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினைச்சிருந்தோம். இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்களே, மாமல்லபுரம் ரெசார்ட்ல தங்க வைக்கிறாங்களே, ஒரு ஹால் புக் பண்ணி அந்த ஹால்ல ப்ரொஜெக்டர்ல வீடியோ எல்லாம் போட்டு பாத்துக்கோங்க யார் மேல தப்பு இருக்குன்ட்டு ஆதாரம் ஏதாவது காட்டுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா பாருங்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. சரி, என்ன மாதிரி ஆதாரம் காட்டுவாங்கன்னு நினைச்சிருந்தோம்? விஜய் வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ். அதாவது பாருங்க, நெரிசல் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது எங்க வண்டி வந்ததற்கு பிறகுதான் சொல்றீங்க. நாங்க எடுத்துன்னு வரலங்க அந்த வண்டியை, போலீஸ் தான் வலுக்கட்டாயமாக வாண்டடா எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. வாங்க வாங்கன்னு அவங்க தான் கூப்பிட்டாங்க. அவங்க சொன்ன இடத்துல நாங்க வாகனத்தை வந்து நிறுத்தணும்.
அந்த இடத்திற்கு வேகமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்தியது காவல்துறை.
எங்களுக்கும் இந்த நெரிசலுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, போலீஸ் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். இந்தாங்க பாத்துக்கோங்க ஆதாரம், அவங்க பேசின ஆடியோ வீடியோவோடு இருக்கு. என்னோட வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவில 8K நல்ல குவாலிட்டியில ரெக்கார்ட் ஆயிருக்கு பாருங்க, ஆடியோவும் கேக்குது. நாங்க நிறுத்துறோம். என்னங்க கூட்டாங்க அதிகமா இருக்கு பொழுதுங்க, வண்டி உள்ள போக முடியாது. அதெல்லாம் இல்லைங்க, போலாங்க போலாங்க, வாங்க வாங்க, நாங்க பாத்துக்கிறோங்க, வழி விடுறாங்க, வழி ஏற்பாடு பண்ணி தராங்க, வாங்க வாங்கன்னு போலீஸ் தான் கூட்டிட்டு போனாங்க. போலீஸ் பேசுறது ரெக்கார்ட் ஆயிருக்கு பாருங்கன்ட்டு ஒரு ஆதாரத்தை போடுவாங்கன்னு எதிர்பார்த்திருந்தோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு ப்ரொஜெக்டர்ல வச்சு இந்த காட்சிகளை ரிலே பண்ணி ஆதாரத்தை பாத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பாருங்க, அப்படி எதுவுமே சொல்லலைங்களாமே. ஏன் சொல்லலைங்க? யாருக்காக வெயிட் பண்றீங்க? யார் உங்களை தத்து வச்சிருக்கிறாங்க? இப்போ ரோட்ல வந்து பாக்கிறதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் போலீஸ் தடுக்குது, மண்டபம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு ரீல்லாம் கழட்டி விடுறீங்க. உங்களுக்கு சொந்தமான வாகனம், உங்களுக்கு சொந்தமான வாகனத்தில் நீங்க துட்டு காசு செலவு பண்ணி சிசிடிவி போட்டு வச்சிருக்கீங்க. அந்த சிசிடிவியில் பதிவாகும் காட்சிகள்லாம் பாருங்க, டிவிஆர் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர்ல பதிவாகியிருக்கும். உங்களுக்கு சொந்தமான அந்த டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர்ல பதிவு செய்யப்பட்ட அந்த காட்சியை எடுத்து ஆதாரபூர்வமாக போட்டு காட்டுறதுக்கு யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்? யார் உங்களை தத்து வச்சிருக்காங்க? காட்ட வேண்டியதுதானே. உங்க உயிர்கள் அனைத்தையும் இழந்ததற்கு காரணம் நான் இல்லைங்க, போலீஸ் தாங்க காரணம். எங்களை வம்புல மாட்டி விட வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா நடுவுல இந்த கூட்டத்துக்கு நடுவுல உங்க வாகனத்தை எடுத்துட்டு வாங்கோ, நாங்க உங்களுக்கு வழி விடுறோம்னு அவங்க தாங்க சூழ்ச்சி பண்ணி சதி பண்ணி எங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. வேணா பாருங்க இந்த ஆதாரத்தை, போலீஸ் தாங்க எங்களை கூப்பிடுறாங்க, பாருங்க பாருங்கன்ட்டு இந்த ஆதாரத்தை போட்டு காட்டுறதுல உங்களுக்கு யார் தட்டு வச்சிருக்காங்க? ஏன்னா எது கேட்டாலும் மத்தவங்க மேல பழி போடுறீங்களே. முதல்வர் பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜி காரணம், திமுக காரணம், போலீஸ் சரி பண்ணிட்டாங்க, உளவுத்துறை கோட்டை விட்டாங்க, தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, நீங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கூட அடுத்தவங்க செய்யணும்னு எதிர்பார்த்து எல்லாருமே பழி தூக்கி போடுறீங்களே. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒட்டுமொத்தமா போட தேவையில்லைங்க. நீங்க யாருக்கும் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்காக மட்டும் பாருங்க, அந்த ஹால்ல ப்ரொஜெக்டர் ஏற்பாடு பண்ணி ஆதாரத்தை போட்டு காட்டிக்க வேண்டியதுதாங்க. உங்க குடும்பங்களை இழந்து தவிப்பதற்கு நாங்க காரணம் இல்லைங்க, தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, செந்தில் பாலாஜி தமிழ்நாடு அரசு தான் காரணம், பாத்துக்கங்க பாத்துக்கங்கன்னு ஆதாரத்தை போட்டு காட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் தடுத்து வச்சிருக்காங்க? அப்ப இதுல இருந்து தெரியுது இல்லைங்களா? வீடியோ இவங்ககிட்ட இருக்கு, ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதாவது விஜயோட ஜனநாயகம் திரைப்படத்திற்கு வேண்டிய காட்சிகள்லாம் பதிவாக்கப்பட்ட அளவுக்கு ரெக்கார்ட்லாம் இருக்கு. ஆனா பாருங்க, இவங்க எதிர்பார்க்கிற அந்த ரெக்கார்டு இவங்க கிட்ட இல்லை, பதிவாகல. ஏன்னா பாருங்க, 50 மீட்டருக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்துங்கப்பா நாங்க சொன்னோன்ட்டு சம்பவம் நடந்த அன்றைக்கே போலீஸ் சொன்னாங்க பிரஸ் மீட்ல.
ஒரு அட்லீஸ்ட் 50 மீட்டர்ஸ் பிஃபோர் இந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட் வச்சே பேசி சொல்லியிருக்கிறாரு. சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க. இல்லை இல்லை, நாங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்கேருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்கேருந்து எங்களுக்கு வந்து சரியாக மைக் கேட்காது, சரியாக கேட்காது.
அது சொன்னதுதான், அந்த உண்மையை சொன்னதுதான் தப்பா போச்சுங்க. ஏதோ இதற்கு பின்னணியில் சதி இருக்குது, உண்மையை சொல்றாங்களே பிரஸ் மீட்ல, அது எப்படிங்க போலீஸ் வந்து உண்மையை போட்டு உடைப்பாங்க? அப்படிலாம் இருக்காது. அப்போ இந்த வழக்கு விசாரணை திசை திருப்பதற்கு ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்னு உண்மையை அன்னைக்கே சொன்னதுக்கு அவ்வளவு பொங்கனீங்களே, இப்போ உண்மையை நீங்க சொல்ல வேண்டியதானே? போலீஸ் சொல்றதெல்லாம் போயிங்க, 50 மீட்டருக்கு முன்னாடி நீங்க நிறுத்துங்க, அங்க உள்ள வந்தீங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்படும், போலீஸ் எங்க கிட்ட சொல்லவே இல்லைங்க, மாறாக நாங்க தான் சொன்னோம். என்னங்க கூட்டம் இவ்வளவு இருக்குதே, எப்படி உள்ள போக முடியும்? இல்ல இல்லைங்க, நாங்க உங்களுக்கு வழி ஏற்பாடு பண்ணி தரோம்னு போலீஸ் தான் சொன்னாங்கன்னு இன்னைக்கு கழட்டி விடுற ரீலுக்கு ஆதாரத்தை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், கொடுக்கவே இல்லை பாருங்க. எப்படி கொடுப்பாங்க? மறுபடியும் சொல்றோம், இருந்தா தானே கொடுப்பாங்க. அதே போல எந்த ஒரு ஆதாரமும் இவங்க கிட்ட இல்லை, அங்க சதி நடந்ததுக்கு உண்டான ஆதாரமும் இல்லை, இவங்க சொல்ற அந்த போலீஸா எங்களை உள்ள கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ஆதாரம் இல்லை. அதால பாருங்க, இந்த ரூட்டை வேற மாதிரியா திருப்புறாங்க. சரி, ரூட்டை திருப்புறாங்க இல்லைங்களா? அப்படி இவங்க திருப்புற ரூட்ல இவங்களே மாட்டிக்கிறாங்க. எப்படி தெரியுங்களா? இந்த காணொலி நேரம் இல்லாமல் போயிடும், ரொம்ப பெருசா வர பட்சத்துல நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக இவங்களே திருப்புன ரூட்ல ஆதாரபூர்வமாக வீடியோ ஆதாரத்தோட என்ன மாதிரி மாட்டிக்கினாங்கன்ட்டு இந்த காணொலி தொடர்ச்சியாக நாளைக்கு வெளியிடும் காணொலியில பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஜயோட ஆபத்தான கட்சியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு வெளியிடும் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.